أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لم كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب. قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة وإن تصبهم حسنة يقولوا هذه من عند الله وإن تصبهم سيئة يقولوا هذه من عندك قل كل من عند الله فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹுவை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன். உங்கள் கைகளை தற்சமயம் போர் புரியாது தடுத்து கொண்டும் தொழுகையை உறுதியாக கடைபிடித்தும் ஜக்காத்தை கொடுத்தும் வாருங்கள் என்று எங்களுக்கு கூறப்பட்டாலோ அவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா?
போர் புரிய அவர்களுக்கு கட்டளையிடப்பட்ட பொழுது அவர்களில் ஒரு பிரிவினரோ அல்லாஹுக்கு பயப்படுவதைப் போல் அல்லது அதைவிட அதிகமாக மனிதர்களுக்கு பயந்து, எங்கள் இறைவனே, ஏன் எங்கள் மீது போரை கடமையாக்கினாய்? இன்னும் சிறிது காலத்திற்கு இதை பிற்படுத்த வேண்டாமா என்று கூற ஆரம்பித்து விடுகின்றார்கள் என்று கூற ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு நபியே நீங்கள் கூறுங்கள், இவ்வுலக வாழ்க்கை வெகு அற்பமானதே. எவன் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறானோ அவனுக்கு மறுமையின் வாழ்க்கைதான் மிக மேலானது. உங்கள் நன்மையை குறைத்தோ பாவத்தை கூட்டியோ நீங்கள் ஓர் நூலளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். நீங்கள் எங்கிருந்த போதிலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். மிக பலமான உயர்ந்த கோட்டை கொத்தளத்தின் மீது நீங்கள் இருந்த போதிலும் சரியே. நபியே, உங்கள் கட்டளைப்படி போருக்கு சென்ற அவர்கள் ஒரு நன்மையடையும் போருக்கு சென்ற அவர்கள் ஒரு நன்மையடையும் பட்சத்தில் இது அல்லாஹ்விடமிருந்து எங்களுக்கு கிடைத்தது என கூறுகின்றனர். அவர்களுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டாலோ, நபியே, இது உங்களால் தான் எங்களுக்கு ஏற்பட்டது என கூறுகின்றனர். ஆகவே நீங்கள் கூறுங்கள், நானாக என் இஷ்டப்படி உங்களுக்கு கட்டளையிடவில்லை, அல்லாஹ் அறிவித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளையிட்டேன். ஆகவே அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்தே கிடைக்கின்றன. இவர்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? எவ்விஷயத்தையுமே இவர்கள் அறிந்து கொள்ள முடியவில்லையே.